அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சந்திரன் வலிமையாவோ அல்லது வலிமை குறைவாவோ உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனான நிலையில் இருக்கும்போதோ, ஒரு மன அழுத்தத்தில் இருக்கும்போதோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலையில் இருக்கும்போதோ, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போதோ, இப்போ சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த புரிதலை ஏற்படுத்தி அடுத்து என்ன பண்ணலாம், எதை நோக்கி பயணிக்கலாம், எதையெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸை, ஒரு வழிகாட்டுதலை உங்களுக்கு வழங்கும். ஸோ இதை முழுமையாக பொறுமையாக கேளுங்க. முக்கியமாக இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா, சந்திரன் ஆட்சி உச்சம் திக்பலம், லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு, அல்லது தசா நடத்துகிற கிரகங்களோட தொடர்பு, அல்லது நீச்சம் ராகேதுக்களோட சந்திரன் இருக்கிறது, அல்லது சந்திர தசை நடக்கிறது, இப்படியான அமைப்பு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். ஓகே, இப்போ இந்த சந்திரன் வளர்த்தவங்க இதுதான் பெஸ்ட்டுன்னு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட விஷயத்த ரொம்ப ஆழமாக நம்புவாங்க. காதல்னா காதல் தான் உலகம்னு நம்புவாங்க. காமம் மட்டும்தான் உலகத்தில் இருக்குன்னு நம்புவாங்க. அதுலேயே மூழ்கிடுவாங்க, அதுலேயே திளைப்பாங்க, அதுலேயே நீண்ட நேரம் செயல்படுவாங்க. பக்தினா பக்தி மட்டும்தான் உலகத்தில் இருக்குது, அது மட்டும்தான் சிறந்ததுன்னு நம்புவாங்க. ஒரு அரசியல் கருத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அரசியல் கொள்கை தான் ரொம்ப சரி, மற்றதெல்லாம் தப்புன்னு நம்புவாங்க. ஒரு விவசாயம் நடத்தா இயற்கை விவசாயம் தான் கரெக்டுன்னு பேசுவாங்க. இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து அது மட்டுமே கரெக்டு, வேறு எதுவுமே கரெக்ட் இல்லை அப்படின்னு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு, அந்த குறிப்பிட்ட சமயங்களுக்கு, சூழ்நிலைகளுக்கு இவங்க வெளிப்படுத்துவாங்க. அதை மாற்றிக்கணும். அது கருத்தோ, நபரோ, பொருளோ, இல்லை கொள்கையோ, இல்லை செயல்பாடுகளோ, ஒரு சாதாரண எண்ணமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே ஒரு விஷயத்த நிலையாக, பெர்ஃபெக்டாக, கரெக்டாக நம்பக்கூடாது. இதுதான் பெர்ஃபெக்ட்டுன்னு எதுவும் இல்லை, இதுதான் பெர்மனண்ட்டுன்னு எதுவுமே இல்லை. எல்லாத்துக்குமே வெவ்வேறு பக்கங்கள் உண்டு, பரிமாணங்கள் உண்டு. அந்த சமயம், அந்த நேரம், அந்த சூழல் வரும்போது எல்லாமே தன்னோட மறுபக்கத்தை காட்டும் அப்படிங்கிறத நம்பணும். கம்யூனிச கொள்கை சிறந்த கொள்கை தான், ஆனால் அதுவே ஓவராச்சு அப்படின்னா சர்வாதிகாரமாக மாறிடும். காதல் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான உணர்வு தான், ஆனால் அதுவே ஓவராச்சுன்னா அது பொசசிவாக மாறிடும். ஸோ இப்படி எல்லாத்துக்குமே வெவ்வேறு பரிமாணங்கள், வெவ்வேறு பக்கங்கள் இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டு, இதுதான் பெர்ஃபெக்ட்டு, இதுதான் பெஸ்ட்டுன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். இது மூலயமா சந்திரன் வளர்த்தவங்க பெருசாக எது கூடயும் அட்டாச் ஆகாத ஒரு சூழ்நிலை, ஒரு மனநிலை உருவாகும். அடுத்து ரிசல்ட்டுக்காக, ஜட்ஜ்மெண்ட்டுக்காக, இறுதி தீர்ப்புக்காக, முடிவுக்காக ஓடக்கூடாது. அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் தரக்கூடாது. ஏன் அப்படி தரக்கூடாது, ஏன் அப்படி செய்யக்கூடாது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்க்கலாம். ஒரு இசைத்துறையில் வேலை செய்கிற ஒரு இசையமைப்பாளர்னு வச்சுக்கலாம். இப்போ தான் முயற்சி பண்ணிகிட்ருக்காரு, அல்லது ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, அல்லது ஓரளவு ஸ்டாண்டர்டாகவே இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு சந்திரன் வலிமையாக இருக்குன்னு வச்சுக்கலாம். அவர் எப்படி முயற்சிக்கணும், எப்படி செயல்படணும் அப்படின்னா, டியூனில் இருக்கிற அந்த இசையில் இருக்கிற ஆழமான உணர்வுகளோடு பயணிக்கணும். ஒருத்தர் சோகமாக இருக்கும்போது எப்படியான இசை உணர்வு வெளிப்படும், எப்படியான இசையை ரசிப்பார், காதல் உணர்வு வரும்போது எப்படியான டியூன் பயன்படுத்தலாம், அதுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் பயன்படுத்தலாம், அது எந்தளவு டீப்பாக கொண்டு போகலாம், அதில் ஏதாவது புதுமையாக ஏதாவது புகுத்தலாமா, கோபப்படும்போது பொறாமப்படும்போது ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் எப்படியான இசை மாறுபாடுகளை கொண்டு வரலாம், அதில் எப்படி லயிக்கலாம், அதிலே நீண்ட நேரத்துக்கு எப்படி கொண்டு போகலாம், இப்படின்னு ரொம்ப ஆழமாக டீப்பாக அனலைஸ் பண்ணி அவர் டியூன் உருவாக்கும் போது அந்த இசை அந்த பாடல் நிச்சயமாக ஹிட் ஆகும். ஸோ இப்படியான பாதையில் அவர் பயணிக்கிறதை விட்டுட்டு இந்த படத்துக்கு மியூசிக் போட்டு நான் அவார்டு வாங்கணும், இந்த படம் ஹிட் ஆகி எனக்கு காசு வரணும், இந்த மியூசிக்கு ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும் அப்படின்னு ரிசல்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணால் பாதையில் இருக்கிற ஆழம், தீவிரம், செயல்பாடு, ரசனை, அனுபவம் எதுவுமே கிடைக்காம போயிடும். அப்படி எதையுமே அவர் அனுபவிக்கலை, எதையுமே அவர் செய்யலை அப்படின்னா ரிசல்ட்டும் தப்பாக தான் போகும். ஸோ எந்த பாதையில் இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர ரிசல்ட் முக்கியமே இல்லை. ஸோ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரிசல்ட்டோ பணமோ பொருளாதாரமோ வேலையோ தொழிலோ ஏதோ ஒன்று அந்த ஃபைனல் டெஸ்டினேஷன் முடிவு எப்படியா இருந்தாலும் கிடைக்க தான் போகுது. ஆனால் அதுக்கான பாதையில் நம்ம தீவிரமாக இயங்குறோமா இல்லையா அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இசையை எந்த அளவு ஆழமாக அனுபவித்து அவர் செய்கிறாரோ அதுக்கேற்ற ரிசல்ட் ஒரு நாள் கிடைச்சி தான் ஆக போகுது. இதுதான் இயற்கையோட விதி. ஸோ நீங்கள் எப்படி பயணிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கான ரிசல்ட் வந்து தான் ஆக போகுது. இந்த சமூகம் ப்ளஸ் நம்மளும் சேர்த்து எப்போவுமே ஏதாவது ஒன்று இன்னும் இது பண்ணலை, இந்த முடிவு சரியா இல்லையே, இவர் இன்னும் முன்னேறலையே அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற வேலையை நம்மளும் பண்ணுவோம், சமூகத்தில் இருக்கவங்களும் பண்ணுவாங்க. ஸோ இது தவறான நடவடிக்கை தான், இதுக்கு ஆட்படக்கூடாது, குறிப்பாக சந்திரன் வலுத்தவங்க. அடுத்து உணர்வுகள் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வெளிப்படும். எல்லா இடத்துலையும் என்ன செயல் செஞ்சாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உணர்ச்சிகளாக தான் அதை வெளிப்படுத்துவீங்க. வேலை செய்கிறீங்கன்னா அதில் ஒரு சந்தோஷம், ஒரு பாராட்டு கிடைச்சா பாராட்டு, காதல் உணர்வுல இருக்கீங்கன்னா காதல், கோபம்னா கோபம். ஸோ எல்லாத்தையும் உணர்வுகளை வெளிப்படுத்துகிற தன்மை தான் இருக்குது அப்படின்னா அந்த உணர்வுகளை எப்படி நல்ல உணர்வுகளாக, பெஸ்ட்டான உணர்வுகளாக, யாருக்கும் தொந்தரவு இல்லாத நம்மளும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான உணர்வுகளாக எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிற அந்த பாதையில் இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்க சமூகத்தில் மேக்சிமம் நெகட்டிவான உணர்வுகள்லேயே தான் ஆட்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஜெயிச்சு காட்டணும், வெற்றி பெறணும், பெருமையாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும்னு தன்னோட அகங்காரத்துக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த பாதையிலேயே பயணிக்க வைக்க வேண்டியது. அப்படி இல்லைன்னா நெகட்டிவான ஃபீலிங்குள்ளே போட்டி, பொறாமை, வருத்தம், தாழ்வு மனப்பான்மை இப்படின்னு நெகட்டிவாக போயிடுறது. இப்படி இந்த ரெண்டுக்குள்ளே ஏதோ ஒன்றில் மாட்டிக்கிட்டு ஏதோ ஒன்றுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு அதை சமாளிக்கிறதுக்கே டைம் வேஸ்ட் பண்ணுறது தான் இப்போ சமூகத்தில் கரண்ட்டாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் மைண்டில் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மெயினாக மற்றது எல்லாத்தையும் விட்டுருங்க, சுதந்திரமாக, நிர்பந்தம் இல்லாமல், ஃப்ரீடமாக, முடிஞ்சளவு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் தீவிரமாக செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
இதை செஞ்சாலே உங்களுக்கு தேவையான நல்ல உணர்ச்சிகள், நல்ல சூழல்கள், நல்ல மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. ஆரம்பத்தில் வரமாட்டாங்க, உங்களை முட்டாள் மாதிரி பார்ப்பாங்க, உங்கள் கூட நிறைய பேர் முரண்படுவாங்க. ஆனால் நீங்கள் அதை எல்லாத்தையும் கண்டுக்காமல் முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கான சூழல், சிறந்த வாழ்க்கை உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பாயிண்டில் நம்ம சொல்ல வர்றது, உணர்வுகள் தான் வெளிப்படுது அப்படின்னா அதை நல்ல உணர்வுகளாக வெளிப்படுத்துறதுக்கான முயற்சியில் பாதையில் இருங்க அப்படிங்கிறது தான். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப வலிமையாக இருக்குது அல்லது ரொம்ப வலு குறைவாக இருக்குது அப்படி இருந்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவங்க முதல்ல மற்றவங்க ஒப்பீனியனுக்கு அதிகமாக முக்கியத்துவம் தரக்கூடாது. தன்னை நிரூபிக்கிறதுக்கு தன்னை எக்ஸ்பிளைன் பண்ணுற செயல்களை செய்யக்கூடாது அல்லது ரொம்ப ரொம்ப குறைவாக செய்யணும். ஏன் இதை அப்படி செய்கிறாங்க? ஏன் எப்போ பார்த்தாலும் மற்றவங்க ஒப்பீனியனுக்கு முக்கியத்துவம் தர்றாங்க? நம்ம முன்னாடி வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், சந்திரன் அப்படின்னாலே எந்த சூழ்நிலையில், எந்த வேலையில், எந்த தொழில் இருந்தாலும் அதை உணர்வுபூர்வமாக ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து தனக்கு பிடிச்ச மாதிரி உணர்வுகளில் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க இருக்கிற கம்பெனிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ இல்லை சமூகத்திலேயோ அவங்க இருக்கிற சூழ்நிலையில் ஒரு சரியான உணர்வு வெளிப்படணும், ஃபீல் குட்டாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் அப்படியான செயல்கள் இருக்காது. நிறைய குழப்பம் இருக்கும், விதவிதமான மனிதர்கள் இருப்பாங்க, அவங்கவுங்க தங்களோட ஒப்பீனியன் வைப்பாங்க, வேலை சரியாக நடக்காது, தாமதமாகும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்குவாங்க. இப்படி வேலை தொழிலில் சமூகத்தில் நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் எல்லாமே நமக்கு சரியான உணர்வு கிடைக்கலையே, நமக்கு சந்தோஷம் கிடைக்கலையே, நம்ம ஃபீல் குட்டாக உணரலையே, கம்ஃபர்ட்டாக உணரலையே அப்படின்னு உணர்வுபூர்வமாக திங்க் பண்ண ஆரம்பித்து அந்த சூழ்நிலைக்கு தன்னை நியாயப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இல்லை, நான் இதனால தான் இதை செஞ்சேன், நான் இதைத்தான் நினைக்கிறேன், இதை இப்படி தான் புரிஞ்சுக்கிறேன், இந்த காரணத்துக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு தன்னை ப்ரூவ் பண்ணுறதுக்கு வெளிப்படுத்துறதுக்கு முயற்சிப்பாங்க. எதனாலன்னா எப்படியாவது ஒரு ஃபீல் குட், ஒரு கம்ஃபர்ட், ஒரு சுமூகமான தன்மை, தனக்கு பிடிச்சமான ஃபீல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்படி முயற்சி பண்ணும்போது எல்லாருடைய ஒப்பீனியனையும் எடுத்துப்பாங்க, எல்லா கருத்துக்களையும் கன்சிடர் பண்ணுவாங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கம் கொடுப்பாங்க. இவங்க ஏன் எப்படி நினச்சாங்க, அதுக்கு இது ஒரு விளக்கம், அவங்க ஏன் அப்படி நினச்சாங்க, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, அதுக்கு இப்படி ஒரு ஒப்பீனியன், இப்படி ஒரு நிரூபிக்கிறது, இப்படி ஒரு நியாயப்படுத்துறது. ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு கருத்துக்குமே விளக்கங்களை, நியாயங்களை ஏதோ ஒன்றை வெளிப்படுத்த ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. எதுக்காகன்னா எப்படியாவது ஃபீல் குட்டான, தங்களுக்கு பிடிச்ச கம்ஃபர்டான சந்தோஷமான உணர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நம்ம சுருக்கமாக சொல்கிறது, ஃபீல் குட்டான உணர்ச்சி உணர்வு கிடைக்கிறதுக்காக சந்திரன் வலுத்தவர்கள் தன்னை நியாயப்படுத்துறதுக்கு, தன்னை வெளிப்படுத்துறதுக்கு அதிகமாக முயற்சிப்பாங்க. மற்றவங்களோட கருத்துக்களை அதிகமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கே அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஸோ இதனால் என்னாகும் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் எக்ஸ்ப்ளனேஷனுக்கும் விளக்கத்துக்குமே நேரம் சரியாக போயிடும். சரியாக உங்கள் ஒர்க் எஃபிஷியன்சி வெளிப்படாது, டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். யாருமே பெர்ஃபெக்டாக எல்லாத்தையும் சரியாக செய்ய முடியாது. எல்லா கருத்துக்களுக்கும் சரியான விளக்கம், சரியான புரிதல் நம்மளை சரியாக வெளிப்படுத்த முடியாது. நிறைய தப்பு பண்ணுவோம், நிறைய குழப்புவோம். ஆமாம், நான் சரியாக பண்ணல, அதுக்கு என்ன இப்போ நான் சரி பண்ணுறதுக்கான பாதையில் இருக்கேன், எனக்கு வாய்ப்பு வரும்போது அதை சரியாக பண்ண போகிறேன், சும்மா எதுக்கு வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக எடுத்து பேச கற்றுக்கணும். உங்கள் நோக்கத்தை தெளிவாக வெளிப்படுத்தணும். நான் இப்படி நினச்சேன், நான் அப்படி நினச்சேன், இதனால் இதை பண்ணேன், இது அதனால் அதை பண்ணேன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் கொடுத்து அவங்க ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம வேல்யூ பண்ணுறதுனால இன்னும் கன்ஃபியூஷனும் அதை நிரூபிக்கிறதுக்கு இன்னும் செயல்பாடுகள் தான் அதிகரிக்குமே தவிர அது ஒரு தீர்வுக்கு வராது. எப்போவுமே மனிதர்களோட கருத்துக்களை உள்வாங்கணும், ஆனால் அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. அதே போல் மனிதர்களை நம்பவும் கூடாது, சந்தேகப்படவும் கூடாது. அவங்க பாராட்டுவாங்கன்னு எதையும் செய்யக்கூடாது, அவங்க திட்டுவாங்கன்னு எதையும் செய்யக்கூடாது. நம்ம இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்காங்க, இப்படியெல்லாம் செயல்பாடு நடக்குது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். நம்ம நோக்கத்தில் சரியாக செயல்படுறோமா இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட்டுகளை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கும் போது, ஒரு அட்வைஸாக இல்லாமல் இதை உங்கள் லைஃப்பில் சரியாக புரிஞ்சுக்கும் போது, நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது, குழப்பத்தில் இருக்கும்போது இது உங்களை சரியாக வழி நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அடுத்து, இந்த சந்திரன் வலுத்தவங்க ஏதோ ஒரு பொருள் அல்லது நபர் அல்லது சூழல் இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரியான சூழலுக்குள்ளே போயிடுறாங்க. அதாவது இவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இந்த ஃபீலிங் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இதை செஞ்சால் மட்டும்தான் எனக்கு திருப்தியாக இருக்குது, இந்த பொருள் இருந்தால் மட்டும்தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, இந்த நபர் அல்லது இந்த சூழல் அல்லது இந்த இடம் இதெல்லாம் இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குது, ஃபீல் குட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, அது இல்லைன்னா என்னமோ மாதிரி இருக்குது, வெறுப்பாக இருக்குது, பிடிக்காமல் இருக்குது, அது வேணும் வேணும்னு கேட்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பொருளுக்கு, நபருக்கு, சூழலுக்கு, சுச்சுவேஷனுக்கு, இடத்துக்கு ஆட்பட்டுறாங்க. அடிமை மாதிரி இருக்காங்க. அடிமைன்னா நெகட்டிவாக எடுத்துக்க வேணாம், பட் அது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது அது ஒரு அடிமைத்தனத்தை நோக்கி இழுத்துட்டு போகிற மாதிரியான சுச்சுவேஷன் அமைஞ்சிருது. ஸோ சந்திரன் வலுவாகவோ பலகீனமாகவோ இருக்கிறவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு, ஏதோ ஒரு நபருக்கு, ஏதோ ஒரு உணர்ச்சிக்கு அதிகமாக ஆட்படுறதை குறைச்சிக்கணும். பலதரப்பட்ட நபர்கள், பலதரப்பட்ட உணர்வுகள், பலதரப்பட்ட இடங்கள், பலதரப்பட்ட பொருட்கள், பலதரப்பட்ட செயல்களை நீங்கள் இறங்கி செய்ய ஆரம்பிக்கணும். ஒவ்வொன்னோடையும் ஈடுபாடோட செய்ய ஆரம்பிக்கணும். ஏன் இதை சொல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, ஏதோ ஒன்னோட நீங்கள் அட்டாச்சு ஆகி அது இல்லாமல் இருக்க முடியாதுன்னு வரும்போது அது அதிகமான காயங்களை ஏற்படுத்தி ரொம்ப ப்ரெஷரான மனநோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இழுத்துட்டு போயிடுது. இதனால் நீங்கள் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ண முடியாத சூழல் உருவாகுது. ஸோ அதனால தான் ஏதோ ஒன்றுக்கு அடிமையாகிற, ஏதோ ஒன்று இல்லாமல் வாழ முடியாதுங்கிற சுச்சுவேஷனுக்குள்ளே போகாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஸோ chandran வளர்த்தவங்க இப்போ நம்ம சொன்ன இத்தனை விஷயங்களையும் பொறுமையாக உணர்ந்து, இதெல்லாமே ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷனாக இல்லாமல் ஒரு புரிதலாக நீங்கள் எடுத்து அதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தும் போது அது உங்களுக்கு ஒரு சிறப்பான லைஃப்பை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு கரியர் அண்ட் பிஸ்னஸ் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.